அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஒருவர் வேண்டுமென்றே தொடர்ந்து பாவங்களை செய்து கொண்டே இருக்கிறார் என்றால் அவருடைய நிலை என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒருவர் வேண்டுமென்றே தவறுகளை செய்தாலும் அல்லது தெரியாமல் செய்தாலும் அவற்றிற்கான பாவ மன்னிப்பை பெறுவதற்கான வழிகளை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒருவர் செய்யக்கூடிய பாவங்கள் சிறிய அளவில் இருந்தால் அவற்றை அவர் செய்யக்கூடிய நன்மைகளின் மூலமாக அழித்து விடலாம். இது குறித்து திருக்குரானுடைய 11வது அத்தியாயத்தின் 114வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். இன்னல் ஹசனாத்தி யுதுஹிபுன செய்யாத், நன்மைகள் பாவங்களை அழித்து விடுகின்றன என்பது இதன் பொருள். இது தவிர திருக்குரானிலும் ஹதீசுகளிலும் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன, அவருடைய பாவங்கள் உதிர்ந்து விடுகின்றன, அவருடைய பாவங்கள் அழிக்கப்படுகின்றன, அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்காமல் விடுவதில்லை என்பது போன்ற வாசகங்கள் ஏராளமான இடங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அன்பானவர்களே, ஒலுவின் மூலமாக பாவங்கள் கழுவப்படுகின்றன. வீட்டில் ஒலு செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு வருவதால் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. தொழுகையில் இமாமுடன் சேர்ந்து ஆமீன் சொல்லும் பொழுது மலக்குகளும் நம்மோடு சேர்ந்து ஆமீன் சொல்லுவார்கள், அதனால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இப்படி ஏராளமான வழிகள் சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு மார்க்கத்தில் சொல்லித்தரப்பட்டிருக்கின்றன. மாறாக ஒருவர் பெரும் பாவங்களை செய்திருப்பாரேயானால் அதற்காக அவர் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இந்த பாவங்கள் தெரிந்து செய்யப்பட்டவையாக இருந்தாலும் தெரியாமல் செய்யப்பட்டவையாக இருந்தாலும் அவற்றிற்குரிய தீர்வுகளாக அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிடுகிறான். எனவே நாம் நம்முடைய பாவங்களிலிருந்து மீள்வதற்கான வழிகளை விரைந்து தேட வேண்டும். ஏனென்றால் மரணம் எப்பொழுது வரும் என்பதை நாம் அறிய மாட்டோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.